ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பத்மா தான் காட்டுறாங்க. பத்மா கிட்ட சாரு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அத்தை இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? எனக்கு உண்மையிலே சொல்ல போனாக்க ரொம்பவே பதட்டமாக இருக்குது, அதனால நீங்கள் என்னதான் ஐடியா வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ பத்மா வந்து ஒரு திட்டத்தை சொல்கிறாங்க. இது கெட்டதுமே சாரு, பார்வதி, மகாலிங்கம் அவங்க மூணு பேருமே ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ மகாலிங்கம் சொல்கிறாங்க, சமந்தி இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இந்த ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது அப்போ பத்மா வந்து சிரிக்கிறாங்க. ஆமாம், இப்படி பண்ணினாதான் சீனு வந்து நம்ம வலைக்குள்ளே வருவோம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உங்க மூணு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து வந்து சாரு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது சரிதான் அத்தை, ஆனால் சீனு வந்து இந்த மாதிரிக்கு நம்ம பண்ணணும்னா மாயா இருந்தால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த அளவுக்கு யோசனை பண்ணியிருக்கிற, அப்போ அதை யோசிக்க மாட்டேன்னா என்ன, மாயா அந்த வீட்டிலே இருக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே என்னத்தை நீங்க பண்ண போறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பத்மா அந்த திட்டத்தையும் சொல்றாங்க. இது கிட்டதுமே சாரு அப்படியே பத்மாவை கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அத்தை இதை நான் உண்மையிலேயே வந்து எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க இந்த அளவுக்கு யோசனை பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே சொல்ல போனாக்கி மாயாவை நினைச்சு நான் பதட்டமா தான் இருந்துட்டு இருந்தேன், ஆனா நீங்க போட்ட திட்டம் நான் பக்காவா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பத்மா வந்து மகாலிங்கத்திட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு நீங்க வந்து செஞ்சிருங்க அப்படிங்கும் போது சம்மந்தியம்மா நீங்க சொல்லிட்டீங்களா பாருங்க அடுத்தது என்னுடைய ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா பார்த்தோம்னா வந்து சரவணனை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே வந்து அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, இங்க பாரு சரவணா, என்னை எப்படியாவது காப்பாத்து, என் கழுத்துல இந்த மாதிரிக்கு கூர்மையான ஆயுதத்தை வச்சிருக்கிறாங்க, நான் த சொல்றதை கேளு, என்னை தயவு செய்து எப்படியாவது காப்பாத்து, இல்லைன்னா என் கதையை முடிச்சிருவாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்கவும் இது எல்லாமே வந்து மகாலிங்க கொடுத்த ஐடியாவா தான் இருக்குது. அதனால அவங்க ஆட்கள் வந்து இந்த மாதிரிக்கு வந்து சரவணனோட அம்மாவை செய்யவும் அவங்க அம்மாவை வந்து சரவணன் கிட்ட அழுது எடுத்து வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து சரவணன் வந்து சொல்றாங்க, அம்மா நீங்க அழாதீங்கம்மா, நான் வந்துருந்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சீக்கிரம் வந்து என்ன காப்பாத்துடா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வந்து கட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா சரவணன் வந்து மாயா கிட்ட அந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இங்க பாருங்க மாயா, எனக்கு என் கல்யாணத்தை பத்தி கூட எனக்கு கவலை கிடையாது, ஆனா எங்க அம்மாவோட உயிரை காப்பாற்றணும், எப்படியாவது வந்து எங்க அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே மாயா வந்து சொல்றாங்க, சரி சரவணா வாங்க நம்ம போகலாம், உங்க அம்மா எப்படியாவது நம்ம காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சரவணன் அழைச்சிட்டு அவங்க ஆட்டோல ஏறி போறாங்க. இது எல்லாமே வந்து இவங்க போட்ட பிளானாக தான் இருக்குது. பாத்தியா சாரு, நான் போட்ட பிளான் மாதிரிக்கே மாயா அங்கேருந்து கிளம்பிட்டா, இன்னும் நம்ம வலைக்குள்ள சீனுவை விழ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் ஆமாத்த அப்படின்னு சொல்லிட்டு சாரு சந்த சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து சீனுவை தான் காட்டுறாங்க. அப்போ சீனு மாப்பிள்ள என்ன அப்பமே இருந்து வேலை பார்த்துட்டே இருக்கிறீங்க, இந்த கூல்ட்ரிங்க்ஸை கொஞ்சம் குடிங்க அப்படின்னு சொல்லும் போது இல்லை மாமா எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், சாருவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு விழுந்து விழுந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களே, இது குடிங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சீனுவும் குடிக்கிறாங்க. அதில் பார்த்தோம்னா வேற ஒரு இதை வந்து ட்ரிங்க்ஸை வந்து அங்கே கலக்கி வச்சிருக்கிறாங்க. இது தெரியாம சீனுவும் குடிச்சிடவும் அவங்கள அப்படியே வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போனதுமே மேற்கொண்டு கொஞ்சம் கூட கொடுக்கவும் அதையும் வந்து சீனு குடிச்சிட்டு அவங்க தள்ளாடியபடியே இருக்கவும் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மகாலிங்கம் ரூமை விட்டு வெளியே வராங்க.
வந்ததுமே சாரு நீ உள்ள போ அப்படின்னு சொல்லும் போது உடனே சாரு ரூமுக்குள்ள போறாங்க. போனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா சாருவை பார்க்கும்போது சீனுவுக்கு வந்து மாயா மாதிரிக்கே தெரியுது. அப்போ வந்து என்ன சீனு பார்த்துக்கிட்டே இருக்கிற, பக்கத்துல வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாரு வந்து கூப்பிடவும் அப்போ சீனுவுக்கு வந்து அவங்க பார்க்கும்போது மாயா மாதிரிக்கு தெரியவும் உடனே கதவை வந்து அடைச்சிட்டு அவங்களும் வராங்க. வந்ததுமே வந்து சாரு பக்கத்துல அவங்க ரொம்ப நெருக்கமா இருக்கவும் அப்போ கரெக்டான நேரத்துல எங்க பார்த்தோம்னா வந்து மகாலிங்கம் வந்து பிளான் பண்ணபடி சரவணனோட அப்பாவை அந்த ரூமுக்கு வந்து அனுப்பவும் அவர் ரூம் கதவை திறந்து பாக்குறாங்க. அப்போ வந்து சாருவும் சீனுவும் வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கிறத பார்த்ததுமே அவர் வந்து அப்படியே வந்து அதிர்ச்சியோட கத்த ஆரம்பிச்சிருந்தாரு. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது, என் பையனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிக்கிட்டு முடிவெடுத்து இங்க எல்லாரும் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம்னா இங்க என்னன்னா வேற என்னமோ நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்தவும் உடனே வந்து வீட்டுல இருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த அநியாயத்தை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கவும் அப்போ வந்து சாரு வந்து பார்த்தோம்னா சீனுவை ரூம்ல இருந்து வெளியே அழைச்சிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து வரதை பார்த்துட்டு வீட்டுல உள்ள அவ்வளோ பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ரகுராமையும் காட்டுறாங்க. ரகுராமும் அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா அங்க தனா வந்து ஒரு ரூமுக்குள்ள வந்து அவங்க லாக் பண்ணி வச்சிருந்தாங்க. தனா வந்து ரூம்ல இருந்து தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. யாராவது கதவு திறந்து விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க தட்டிக்கிட்டே இருக்கவும் இதுவும் வந்து பத்மாவோட திட்டமா தான் இருக்குது. இவங்க எல்லாரையும் வந்து அங்கங்க லாக் பண்ணி வச்சிருந்தாங்க. வச்சுக்கிட்டு இவங்க திட்டத்தை வந்து அரங்கேற்றம் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ சாரு வந்து சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க மாமா இப்படிலாம் நடந்துப்பாருன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவும், என்னங்க பொண்ணை வளர்த்து வச்சிருக்கிறீங்க, இந்த பொண்ணையா என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக நான் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணினேன், இந்த பொண்ணு என் மருமகளா வர்றதுக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்கவும் அப்ப சாரு வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் வாழ்க்கையே நாசமா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரு வந்து அழுதுட்டு இருக்கவும் இப்ப மகாலிங்க வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னங்க ஆச்சு அப்படிங்கும்போது உடனே சரவணனோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்க பொண்ணும் அந்த பையனும் வந்து இப்படி நெருக்கமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிடுவோம். இதை கிட்டதுமே வந்து மகாலிங்க வந்து ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கையே இந்த சீனை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கத்தவும் அப்ப வந்து சாருவோட அம்மாவும் வந்து அவங்களும் தன்னுடைய நாடகத்தை அவங்களும் போடுறாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு போட்டுட்டு இருக்கவும் ஜானகிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஐயோ இங்க என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது, மாயா எங்க போனானே தெரியலையே, இங்க பாருங்க சீனு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அப்படிங்கவும் உடனே பத்மா வந்து சீனு என்னடா அங்க நடந்துகிட்டு இருக்குது, நீ வந்து இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்மாவும் வந்து சீனுவை அடிக்கிற மாதிரிக்கு அடிக்கிறாங்க. அப்ப பார்வதி வந்து பத்மா கிட்ட சொல்றாங்க, என்ன நீ உங்க பையன் இப்படி வந்து எங்க வீட்டு பொண்ணுகிட்ட இப்படி தப்பா நடந்துகிட்டா இன்னும் எங்க வீட்டு பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதியும் தன்னுடைய நாடகத்தை போடவும் அப்ப மணிக்கும் சிவாவுக்கும் என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சீனு அப்பேற்பட்ட ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சீனு வந்து அதாவது சரியான ஒரு நிலைமையில் இல்லாதனால யாருமே வந்து சீனு வந்து பேசுறத கேட்கற நிலைமையில இல்லை. ஏன்னா சீனு வந்து அப்படியே வந்து கொளறி கொளறி பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால சீனு உனக்கு என்ன தாண்டா ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மணி வந்து அவங்க சீனுவை போட்டு அடிக்கவும் இப்ப மகாலிங்க சொல்றாங்க, இப்படி என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே, இனிமேல் என் பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணிப்பா, எனக்கு இப்போ வந்து ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும், என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நீங்க தான் பதில் சொல்லணும் அப்படிங்கவும் இப்ப ரகுராம் வரவும், என்ன ரகுராம் ஐயா நீங்க தான் என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு பதில் சொல்லணும், சீனு இந்த மாதிரிக்கு வந்து என் பொண்ணுகிட்ட நடந்துகிட்டானே, இனிமேல் என் பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணிப்பா அப்படிங்கவும் அப்ப சரவணனோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் இந்த பொண்ணு எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கும்போது, ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கை அவ்வளோதானா, ஏற்கனவே ரெண்டு தடவை மணமேடை வரைக்கும் போயிட்டு அவ கல்யாணம் நின்று போச்சுது, அப்பவும் இந்த சீனு தான் காரணமா இருந்தா, இப்பவும் இந்த சீனு தான் காரணமா இருக்கா, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கமும் அவங்க ஒய்ஃபும் வந்து ரகுராம்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரகுராம் என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.